சிம்லா, குலு, மணாலிக்கு குறைந்த செலவில் 5 நாட்கள் குலு குலு சுற்றுலா. இன்றைய அணுகுங்கள் உங்கள் குமரன் டிராவல்ஸ்.
மரம் வந்து கொஞ்சம் நெருக்கம் இருந்துச்சுன்னா உச்சி கிளைகள்லாம் வேகமாக வளரும். உச்சி கிளைகள் என்றைக்குமே பூ கொடுக்காது. இந்த கிளைகளை நான் விட்டுட்டேன்னா அந்த கிளைகளோட இதில் தான் நிறைய பூ எடுக்கும்.
ஆ. ஆ.
ஆனால் இந்த சிற்றின்பத்துக்கு நான் ஆசைப்பட்டேன்னா என்னால் என்றைக்குமே உரம் வைக்க முடியாது.
ஆ.
கீழே போய்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி சார், இதுல ஒரு சென்டிமெண்ட் இருக்கு சார். மரத்தை வந்து வெட்டுறதுன்றது வந்து ஏன் வெட்டணும்?
<laughs> சென்டிமெண்ட்டாக பார்த்தோம்னா மகசூல் எடுக்க முடியாது.
மொட்டையை முடிச்சிடுறாங்க.
இவ்வளவு பெரிய கிளை வளர்ந்துருக்குது, இதை போய் நம்ம வெட்டணுமா, இவ்வளவு தூரம் உள்ள தள்ளி வெட்ட சொல்றாரு அப்படின்ட்டு இந்த இடத்துல வெட்டுவீங்க.
ம். ம். ம்.
இந்த மரத்துல இது வந்து வேஸ்ட்.
ஓ.
இதுல தரையிலேருந்து ஒரு கிளை வருது, 4 கிளை போகுது. ஒரு ஒரு கிளையிலையுமே அந்த காய்களை தாங்குற மாதிரி 4 அல்லது 3 இது மட்டும் வச்சுட்டு மீதப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். அறுவடை பண்ணுறது ஈஸி. ஒரு ஒரு காய்களை நம்ம ஈஸியாக வாட்ச் பண்ணுறதுக்கு ஈஸி. ஏதாவது ஒரு பூச்சி நோய் தாக்குதல் வந்தால் இயற்கை மேலே வேப்பெண்ணெய் மருந்து அடிக்கிறதோ, சில பேர் தவறான உரங்கள் குழி எடுத்து வைக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. தாக்கப்பட்ட மரங்கள், நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ண மரங்கள், அதுக்கு ஒரு ஐசியூ கேர் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கவனிப்பு வேணும். அதுக்காக இந்த மாதிரி உரங்களை போட்டோம் அப்படின்னா மழை காலத்துலேயோ இல்லை தண்ணி பாய்ச்சுற மாதிரி போட்டோம்னா அது உரங்களை எடுத்துட்டு.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மா கவாத் சம்பந்தமான ஒரு முக்கியமான வீடியோவை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குன்றக்குடி வேளாண் அறிவியல் நிலையத்தோட தலைவர் மற்றும் பேராசிரியர் முனைவர் sendurkumaran சாரை தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. கடந்த 2022ஆம் ஆண்டு இதே ஸ்பாட்ல ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் சாரை வச்சு நம்ம கண்டக்ட் பண்ணியிருந்தோம். மா கவாத்துங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அதை எப்படி பண்ணணும், அதை பண்ணுறது மூலமா எவ்வளோ விளைச்சலை வந்து நம்ம அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அதே ஸ்பாட்டுக்கு ஏன் வந்திருக்கோம்னா, இந்த கவாத்து வந்து சரியா பண்ணியிருக்கோமா, அது எந்த லெவல்ல இருக்கு, அது அடுத்த கட்டம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கடந்த வருஷம் அதாவது 2022 செப்டம்பர்ல நம்ம இந்த இதே கார்டனில் நம்ம pruning லாம் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ எப்படி இருக்கு சார்?
இப்போ நம்ம இந்த தோப்பை பார்த்துட்டோம்னா நடந்த 1.5 வருடங்களுக்கு முன்பாக நிறைய மரங்கள் ஒன்று ஒன்று மோதினதுனால எந்த மரத்துலையுமே பூக்கள் எடுக்க முடியல. ஏதாவது ஒரு கிளையில சூரிய ஒளி படுற கிளைகளை மட்டும்தான் காய்கள் உருவாச்சு. அப்ப இந்த தோப்பை பராமரிக்கிறவங்களுக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, எல்லா மரங்கள்லாம் நல்லா தான் சார் இருக்குது, ஆனா நிறைய பக்கம் பூ எடுக்கல அப்படின்னா அதை இங்க வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, நிழல் படுகிற இலைகள்ல பூரா எதுவுமே பூ எடுக்கல. அப்ப நம்ம என்ன பரிந்துரை பண்ணியிருந்தோம்னா, இந்த இடத்துல pasumai vikatan சார்பாக ஒரு பெரிய விழிப்புணர்வுக்காக ஒரு பயிற்சி நடந்துச்சு இந்த தோப்புல தான். இப்போ மொத்தமா வந்து அந்த அடர் நடுமுறையில எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு புரிதல் இருக்காது. அப்ப எடுத்து இப்போ காலர் pruning அப்படின்னா தரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட்ல ஒரு 1.5 அடி மீட்டர் உயரத்துல மொத்தமா வெட்டினோம்னா தான் அந்த புது கிளைகளை உருவாக்க முடியும். அப்படி பரிந்துரை பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை வந்து சரியா அந்த மரங்கள்லாம் வந்து நமக்கு ஒரு ஐசியூல வச்ச மாதிரி தான். அந்த மரங்களை வந்து நல்லா சிறப்பாக பராமரித்து உரமும் தண்ணியும் கொடுத்தா மட்டும்தான் பூக்களையும் அந்த புதிய தொழில்களை உருவாக்க முடியும். இப்போ எல்லா மரத்தையும் காலர் pruning பண்ணிட்டோம் அப்படின்னா ஒருவேளை பட்டு போயிடுச்சு அப்படின்னா சரியான உரமோ தண்ணியோ கொடுக்க முடியல நமக்கு, இப்போ மரமே பட்டு போகுதுன்னு அப்படின்னு ஒரு டவுட் வந்ததுனால நம்ம ஒரு வரிசையை விட்டுட்டு ஒரு வரிசையை இந்த தோப்புல பூரா எடுத்துருக்கிறோம். ஒருவேளை நமக்கு பராமரிச்சு நல்லா இந்த மாதிரி இது பராமரிச்சு கொண்டு வந்திருக்காங்க, நல்லா இருக்குது. இப்படி இருந்துச்சுன்னா இதுல அந்த வருடத்துல 4வது மாதத்துல கண்டிப்பா புதுசா வரக்கூடிய கிளைகளை எந்த கிளைகளை வந்து பூக்கிற கிளைகள் உருவாகும் அப்படிங்கிறத பார்த்து அதை வச்சுக்கணும். மற்ற கூட்டமா இருக்கக்கூடிய கிளைகளை எடுத்துருக்கணும். இப்போ கொஞ்சம் காலம் கொஞ்சம் நாளா ஆனதுனால இந்த மரத்தோட இதுவும் பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் கழிச்சு காலர் pruning, அதாவது தரையிலேருந்து ஒரு 1.5 மீட்டர் உயரத்துல மொத்தமாக கட் பண்ணதுலேருந்து இவ்வளவு கிளைகள் உருவாகி மரம் வந்திருக்கு. ஆனால் இந்த மரம் இதுக்கு முன்னாடி இப்படி இல்லை, அது ஓங்கி வளர்ந்து மேலே லைட்டுக்காக குச்சி குச்சியா பனை மரம் மாதிரி தென்னை மரம் மாதிரி போயிருந்த கிளைகள்ல எதுலையுமே பூ எடுக்கலை. இப்போ பூ எடுக்கிறதுக்காக நம்ம இந்த மரத்தை ஒரு சேப்புக்கு உருவாக்கி வச்சிருக்கிறோம். சரியா? இப்போ இதுல வந்து இப்படி அடைச்சலா இருந்துச்சு அப்படின்னா பூக்கள் இந்த வருஷமும் இதுல எடுக்காது. அப்ப நம்ம கவாத்து பண்ணியுடைய அர்த்தமும் வீணா போயிடும். அதற்காக இந்த மரத்தை எப்படி சல்லடையா ஆக்கணும், எல்லா கிளைகளையும் பூ உருவாகணும், எல்லா கிளைகளையும் காத்து உள்ள போகணும், எல்லா கிளைகளையும் இலைகளையும் சூரிய வெளிச்சம் வர்ற மாதிரி இதை மாற்ற போறோம். ஸோ அதுதான் அந்த இன்னைக்கான கவாத்துக்கான ஒரு அடிப்படை. இதை நம்ம பண்ண போறோம். இப்படி ஒரு ஒரு மரத்தையும் மாற்றி இந்த தோப்பு புறம் வச்சுட்டோம்னா எல்லா மரங்கள்லையுமே பூக்களும் காய்களும் நிறைவா உருவாகும். எதன் அடிப்படையில? எல்லா பக்கமும் சூரிய வெளிச்சம் கிடைக்கும். மாமரத்தை பொறுத்த மட்டும் எல்லா பக்கமும் சூரிய வெளிச்சம் படணும். சூரிய ஒளி தான் அடிப்படை மாமரத்தை பொறுத்த மட்டும். அந்த சூரிய ஒளி எல்லா கிளைகளும் படாத எந்த கிளைகளையுமே பூக்கள் கண்டிப்பாக எடுக்காது.
சார், கவாத்து 2 டைப் சொன்னீங்க. ஒன்று வந்து வடிவம் கொடுக்கறது, இன்னொன்று வந்து பூக்கிற கிளைகளை வந்து வெட்டுறது. ஸோ அதில் வந்து விவசாயிகளுக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்குது, எதை எப்படி பண்ணணும் அப்படின்றது. அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா சார்?
இப்ப நம்ம நீங்க கேட்ட மாதிரி வடிவம் கொடுக்குற கவாத்து, பூக்கிற கிளைகள் உருவாக்குற கவாத்து, வடிவம் ரெண்டுமே 2 காலங்கள்ல பண்ணக்கூடியது. வடிவம் கொடுக்குற கவாத்து எப்ப பண்ணணும் அப்படின்னா ஹார்வெஸ்ட் பண்ண உடனே பண்ணணும். அறுவடை எப்ப பண்றீங்களோ அறுவடை பண்ண உடனே பண்ணணும். அது வடிவம் கொடுக்குற கவாத்து. அது எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரு பெரிய மரமா வச்சிருப்போம். நமக்கு இங்கேருந்து பார்த்தா அந்த வானமே இந்த பக்கம் பார்த்தா ஒரு மரத்தோட அந்த பக்கம் உள்ள வானம் தெரியணும், சல்லடையா இருக்கணும் மரம். ஆனா அதை நம்ம விட்டுறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மரம் வந்து கொஞ்சம் நெருக்கம் இருந்துச்சுன்னா உச்சி கிளைகள்லாம் வேகமா வளரும். நீங்க எல்லா விவசாயிகளுக்கும் நல்ல அனுபவம் இருக்கும். அந்த உச்சி கிளைகள் என்னைக்குமே பூ கொடுக்காது. எது எதெல்லாம் ட்ரூப் ஆகுது, வளைஞ்சு பூமியை நோக்கி வருது, அந்த கிளைகள் அதிகமாக கொடுக்கும், அந்த காய்கள் கனிகள் கொடுக்கும். ஆனா தரையை நோக்கி வெர்டிக்கலா பூமியை நோக்கி வரக்கூடிய கிளைகளும் அதை விட அதிகமாக பூக்கள் கொடுக்கும். ஆனா அந்த கிளைகள்னால பூச்சி நோய் தாக்கம் மண்ணில இருந்து களைச்செடிகள்லேருந்து பூச்சி ஈஸியாக பரவுறதுக்கோ இல்லை அது வந்து நம்மளுடைய உரம் வைக்கிறதுக்கோ தண்ணி பாய்ச்சறதுக்கோ இடைஞ்சலா இருந்துச்சுன்னா தரையிலிருந்து பூமியை நோக்கி வளரக்கூடிய கிளைகளை கண்டிப்பா எடுத்துடணும். இதெல்லாம் வடிவம் கொடுக்குற கவாத்து. இப்போ எந்தெந்த கிளைகள் எடுக்கணுங்கிறதா வடிவம் கொடுக்குற கவாத்து.
அறுவடை முடிஞ்சோடனே அதை பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. அது எந்த பீரியட், எவ்வளோ நாள் கழிச்சு சார்? அறுவடை முடிஞ்சோடனே எவ்வளோ நாள் கழிச்சு அதை பண்ணணும்?
ஜூன் மாதம் அறுவடை முடிஞ்சதுன்னா 15 நாளில் பண்ணலாம். நமக்கு வந்து அடுத்து அறுவடை முடிஞ்சு ஏன் பண்ணுறோன்னு சொல்லணும்னா, இந்த ஜூன் ஜூலையில் தான் வந்து தென்மேற்கு பருவக்காற்று நமக்கு வீசி மழைகள் பெய்யும். தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டில் கொடுக்கக்கூடிய அளவு மிக மிக கம்மி. ஒரு 250 mmல இருந்து 300 mm தான் கிடைக்கும். வடகிழக்கு பருவமழையில தான் நமக்கு தமிழகம் நிறைய பயன்படுது. அதனால தான் அந்த பூக்கிற கிளைகளை பூரா நம்ம வடகிழக்கு பருவமழை அக்டோபர் நவம்பரில் வெட்டுறோம். இந்த வடிவம் கொடுக்குற கவாத்து வந்து வடிவம் கொடுக்குற நிறைய மாமரத்தில் வந்து மானாவாரி பயிராக தான் பண்ணுறதுனால அறுவடை முடிஞ்ச உடனே நமக்கு போதுமான அளவு தண்ணி, எப்பவுமே கவாத்து பண்ண உடனே தண்ணி கட்டணும். நமக்கு தண்ணி கட்டுற சூழ்நிலை இல்லாதனால அந்த மழையை எதிர்பார்த்து தென்மேற்கு பருவமழை வந்து நமக்கு வந்து ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் குற்றாலத்தில் தண்ணி வர்ற நேரத்தில் அந்த சீசன் ஆரம்பிக்கிற பொழுது நமக்கு வந்து இந்த தண்ணி நிறைவா கிடைக்கும். அப்போ வெட்டிட்டோம்னா ஒருவேளை நம்ம கொடுக்குற தண்ணி பத்தலைன்னா கூட அந்த மழை தண்ணி வச்சுட்டு பண்ணுறதுக்காக தான் அறுவடை முடிஞ்ச உடனே பண்ண சொல்கிறோம். நான் சொன்ன மாதிரி 4 மாசத்துக்கு இது ஒருங்கிணைத்திருக்கணும். பண்ணாத மரங்கள்னால இது நிறைய கிளைகளை ஃபர்ஸ்ட் எடுக்க போகிறோம்.
அதாவது 1.5 மீட்டர் டிஸ்டன்ஸ் கண்டிப்பா இருக்கணும் சார்.
எப்படி நான் உரம் வைக்கிறது? இந்த கிளைகளை நான் விட்டுட்டேன்னா அந்த கிளைகளோட இதில் தான் நிறைய பூ எடுக்கும்.
ஆ. ஆ.
ஆனால் இந்த சிற்றின்பத்துக்கு நான் ஆசைப்பட்டேன்னா என்னால் என்றைக்குமே உரம் வைக்க முடியாது.
ஆ.
கீழே போய் நான் குனிஞ்சு போய் உரம் வைக்கிற சூழ்நிலையில அந்த ஸ்பேஸும் கிடைக்கணும். இந்த இதுக்கு ஹைட்டுக்கு மேலே அந்த ஆப்ரேஷன் ஹைட்டையும் மேலேயும் வெட்டி விட்டுறணும்.
ஓ.
ஸோ ரவுண்டாக இந்த பக்கம் மட்டும்தான் இருக்கும். நான் எட்டி நின்னேன்னா ஒரு சின்ன ஸ்டூல் போட்டு கூட எல்லாத்தையும் எடுத்துடணும். இதுக்கான பெரிய லேடர் பெரிய மிஷின்லாம் வாங்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அந்த மரத்தை வெட்டி வைக்கணும்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி சார், இதுல ஒரு சென்டிமெண்ட் இருக்கு சார். மரத்தை வந்து வெட்டுறதுன்றது வந்து ஏன் வெட்டணும், மொட்டையை முடிச்சிடுறாங்க.
<laughs> சென்டிமெண்ட்டாக பார்த்தோம்னா மகசூல் எடுக்க முடியாது.
அவர் வெட்டியிருக்காரு, அது வந்து ஒரு கிராஸா வெட்டியிருக்காரு. இப்படிதான் வெட்டணுமா இல்லை எப்படி சார் இது?
இல்லை, இந்த கிளையை வந்து இப்படி வெட்டினோம்னா இதுலேயும் நிறைய சிம்பு அடிக்கும். அப்புறம் அடுத்த வருஷம் இதுக்கு நம்ம வேலையை கொடுத்துருவோம்.
ம்.
இதை இங்கேயே வெட்டிடணும்.
ம்.
இங்கேயே வெட்டிட்டு இதில் பேஸ்ட் போட்டுடணும். மற்ற கிளைகளை வெட்டும் போது இது ஸ்ட்ரெயிட்டாக தான் வெட்டணும்.
ம்.
இதை வந்து கிராஸாக வெட்டணும்னா அதிகமான எக்ஸ்போசர் இருக்கும்னால நியூட்ரியன்ஸ் லாஸு, வாட்டர் லாஸ் நிறையா இருக்கும்.
ம். ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணணும்.
மரம் காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ.
அப்போ வெட்டும்போது எப்பவுமே ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும், கிராஸாக வெட்டக்கூடாது, ஒட்டை வெட்டணும்.
2 விஷயம் கவனிக்கணும். ஒன்று ஒட்டை வெட்டணும், அப்புறம் ஸ்ட்ரைட்டாக வெட்டணும்.
ஆமாம், மற்ற கிளைகளை அவாய்ட் பண்ணும்போது வெட்டும்போது உள்ளே வெட்டுறோம்னா ஸ்ட்ரைட்டாக வெட்டணும்.
ம். சார், இப்படி pruning பண்ணும்போது ஏதாவது நோய்வாய்ப்படுறதுக்கோ இல்லை வேற ஏதாவது டிசீஸ் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்கா?
இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து நல்லா காற்று உள்ள ஃப்ரீயாக போகும். சன்லைட் போகிறதுனால பூச்சி நோய்க்கு வேலையே இல்லை. நெருக்கமாக இருந்துச்சுன்னா ஒரு இலையிலேருந்து இன்னொரு இலை ஈஸியாக பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அடர் நடவு முறையில் நம்ம குட்டையை வெட்டி இந்த மரங்களை குட்டையாக பராமரிக்கிறதுனால என்னென்னா எல்லா கிளைகளும் சூரிய வெளிச்சத்தில் ஈக்குவலாக படுது. எல்லா கிளைகளையுமே பூ எடுக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து பார்க்கும்போது நிறையா காற்று போக மாட்டேங்குது. இதுன்னா இந்த பாருங்க, இப்போ இது ஃபுல்லாக அடசலாக இருக்குங்க. இதை நான் கொஞ்சம் களைஞ்சி விடணும். இப்போ எந்த கிளையை எடுப்பீங்க? இங்க வாங்க. இப்போ இந்த கிளையை வச்சுக்கிறேன். ஏன்னா இது வெளியில் வருது,
இது வெளில வருது, கொஞ்சம் மொத்தமாகவும் இருக்குது.
மொத்தமாக இருக்குது.
ம்.
இதுவும் வெளியில் வருது.
ஆமாம்.
இது
இதுவும் வெளில தான் வருது.
வெளில வந்துருச்சு, வெயில் படுது, வச்சுக்கோங்க.
ஆனால் ஆமாம், இது உள்ளே இருக்குது. இது அதான் எடுக்கணும்.
அதை எடுங்க.
அப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது, வெளிச்சம் வருது. இப்ப
இப்போ அதுக்கப்புறமும் உனக்கு வந்து ஒரு அடசலாக இருக்குது, பத்தலை அப்படின்னா இந்த பக்கம் வாங்க, அடுத்த பிரான்ச்சுக்கு போங்க.
பத்தலை. ம். வெளிச்சம் வர்றதுக்காக பண்ற pruning வந்து அடியோட தான் பண்ணணுன்றதான் பிரின்சிபல் இல்லையா?
ஆமாம், இந்த கிளை இருந்துச்சுன்னா இது எவ்வளவு அடர்த்தியா இந்த பக்கம் இருக்குது.
ஆ.
இப்போ நீங்கள் இதை வெட்டிருக்கீங்க, வெளியே எடுத்துட்டீங்க, ஓரளவுக்கு காற்றுக்கு லைட்டுக்கு வேலை வந்துருச்சு.
ஆ.
சரியா? இப்போ இது முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் இதுதான் கிளை இல்லையா?
ம்.
இந்த கிளையில எத்தனை விட்டுருக்கோம்?
4 இருக்கு.
4 இருக்குது.
ம்.
4மே காய் உட்காருது.
ஆமா.
பேலன்ஸ்டாக இருக்கா?
பேலன்ஸா இருக்கு.
ஏதாவது ஒடிய இருக்க வாய்ப்பு இல்லை.
இல்ல. இப்ப இந்த சின்ன சின்னதெல்லாம் எடுத்துடலாமா?
இப்போ இதை தாண்டி இந்த சின்ன கிளைகள் என்றைக்கும் பூ பூக்காது. இது வந்து நமக்கு லைட்டுக்கும் காற்று போகிறதுக்கும் இடைஞ்சலா இருக்குல்ல, எடுத்துருங்க, எல்லாத்தையும் எடுத்துருங்க.
ஆ. ஆமா. எல்லாத்தையும் எடுத்துடணும். இல்ல? இது எடுத்துடலாம்ல?
இந்த சின்ன கிளைகள் என்றைக்குமே நமக்கு காய் கொடுக்காது.
அதாவது இந்த ஸ்பேஸ் கூட இந்த அளவு கூட வெளில தெரியக்கூடாதுல்ல சார்? இதுவே தவறு தானே. இப்போ வெட்டினது ஃபுல்லாக தான் கட் பண்ணணும்.
அதுவும் தவறு தான். அதுக்கு தான் இந்த இது யூஸ் பண்ணுறது.
ஆ. இதை வந்து வழக்கமாக நம்ம அருவா வச்சு வெட்டுறதுனால வெட்டக்கூடாது.
அருவா வெட்டக்கூடாது.
ஏன்?
அருவா வச்சு பண்ணோம்னா வெட்டும்போது சொத சொதன்னு வெட்டிடுவோம். அப்போ இந்த யூனிஃபார்ம் ஸ்பேஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பேஸ்ட் அப்ளை பண்ண முடியாது.
ம். ம்.
ஏதோ ஒரு கேப்பு கிடச்சுன்னா அந்த கேப் வழியாக ஏர் போயிட்டே இருக்கும்.
ம்.
ஏர் உள்ளே வாங்குது இல்லை அந்த மாதிரி ஃபங்கஸ் ஏதாவது உள்ளே போகுதுன்னா இந்த பக்கம் உள்ள கிளைகள் வந்து பட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஒரு இயற்கை விவசாயி வந்து இப்படி கவாத்து பண்ணதுக்கப்புறம் இந்த கவாத்து பேஸ்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த கவாத்து பண்ண போர்ஷன் வழியாக தண்ணியும் உரமும் வீணாக போச்சுன்னா இந்த மரம் பட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, போர்டோ கலவைன்னு இருக்குது, அது கெமிக்கல். ஆனால் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேஸ்ட் இருக்குது. இது எப்படின்னா குப்பைமேனி இருக்கு இல்லையா, குப்பைமேனியும் நம்மளுடைய போகன்வில்லா இருக்குது, போகன்வில்லான்னு இலை இருக்குது. அந்த ரெண்டு இலையையும் நல்லா சரிசமமாக கலந்துக்கிட்டு 1 கிலோ எடுத்தீங்கன்னா இன்னொரு கிலோ எடுத்துட்டு நல்லா அரைச்சி பவுடர் மாதிரி ஆக்கிட்டு போதுமான அளவுக்கு பச்சையாக தான் அரைச்சா தான் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வரும்.
பச்சையாவே அரைக்கணுமா இல்லை காய வைக்கணுமா? ம்.
காஞ்சிச்சுன்னா பவுடர் கிடைக்காது. பச்சையாக நல்லா அரைச்சிட்டிங்கன்னா அது அதோட கொஞ்சோண்டு சரி அளவுக்கு தண்ணி கலந்துக்கிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துடும். இதை போய் இந்த இடத்துல போட்டிங்கன்னா இது தாராளமாக ஒட்டிக்கிடும். இப்படி பேஸ்ட் பண்ணிட்டோம்னா இதில் காஞ்சதுக்கப்புறம் இது வழியாக எந்த நீரும் நீராவி பேக்கும் உரமும் வெளியே வராது. அப்போ மரம் பாதுகாக்கப்படும். இங்கேருந்து சத்து கடத்தப்படக்கூடிய உரங்கள் எல்லாமே மேல் பகுதிக்கு போகும்போது வந்து மரங்கள் பட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் இந்த ப்ராக்டிஸ் கம்பல்சரியாக பண்ணணும். இப்போ நமக்கு வந்து 2012 கட் பண்ண மரங்களை 6 மாதம் கழித்து இந்த வடிவம் கொடுத்துருக்கணும். தவறுனதுனால இது நிறைய மறுபடியும் வளர்ந்துருச்சு. இப்போ அதுக்கான வடிவம் கொடுத்துருக்க கவாத்து பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப்பிங்கில் பார்த்துருப்பீங்க மரம் எப்படி அடர்த்தியாக இருந்துச்சுன்னு. அந்த அடர்த்தியை களையிறதுக்காக நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோங்கிறத இப்போ பார்த்துருக்கோம். இப்போ வடிவம் கொடுத்தாச்சு. இப்போ இந்த வருஷம் இது பூ பூக்க போகுது. பூக்கிறதுக்கான கவாத்து பண்ண போகிறோம். இந்த வடிவம் கொடுக்குற கவாத்து எப்போ பண்ணணும்னா, இந்த ஹார்வெஸ்ட் முடிஞ்ச உடனே, அறுவடை முடிஞ்ச உடனே ஜூன்லேருந்து ஆகஸ்ட் 15க்குள்ளே பண்ணி முடிக்கக்கூடிய கவாத்துக்கு பேர் தான் இந்த கவாத்து. இது வடிவம் கொடுக்குற கவாத்து. ஒரு பயிற்சிக்காக வந்து ஒரே மரத்தில் ரெண்டையும் நம்ம செஞ்சு காமிக்கிறோம். ஆனால் இது வடிவம் கொடுக்குற கவாத்தை அக்டோபர் மாதம் பண்ணக்கூடாது.
எப்போ பண்ணணும்?
அப்படி பண்ணா என்ன சார் நடக்கும்?
இப்படி பண்ணோம்னா இந்த வருஷத்துல வந்து சில பேருக்கு வந்து தவறெல்லாம் நிறைய கிளைகளை வெட்டிட்டாங்கன்னா வழக்கமாக இந்த கிளைகள் இப்போ வெட்டி போட்ட கிளைகள்லேருந்து ஒரு 20-30 காய் கிடைக்க வேண்டியது நின்று போயிடும், லாஸ் ஆயிடும்.
லாஸ் ஆயிரும்.
இப்போ அக்டோபர் நவம்பரில் என்ன கவாத்து பண்ண போகிறோம்? பூக்கிற கவாத்து பண்ண போகிறோம். பூக்கிற கவாத்துக்கு பெரிய மிஷின் தேவையில்லை, இந்த pruning சிசர் மட்டுமே போதுமானது. இப்போ இந்த மரங்களில் எல்லா நுனி கிளைகளையுமே கொழுந்து அடிச்சிருச்சு. இதில் கண்டிப்பாக இந்த வருஷம் பூ எடுக்கும். எல்லா கொழுந்து புதுசாக கொழுந்து அடிச்சக்கூடிய மரங்கள் கிளைகள் எல்லாமே பூ கண்டிப்பாக எடுக்கும். எந்தெந்த கிளைகளை நுனி கிளைகளை கொழுந்து அடிக்கலையோ அதில் பூ எடுக்காது. இதுதான் கான்செப்ட். அப்போ புது கொழுந்து எப்போ அடிக்கும்னா, இப்போ மழை பெஞ்சதுனால இடையில அடிச்சிருக்குது. வழக்கமாக எப்போ அடிக்கும்னா இந்த அக்டோபர் நவம்பரில் தீபாவளியை ஒட்டி பெய்கிற மழையில நீரையும் உரத்தையும் மரம் இயற்கையாகவே எடுத்து புதுசாக துளிர் அடிக்கும். அதை எப்போ அடிக்கும்னா டிசம்பர் 15லேருந்து சொல்லி வச்ச மாதிரி ஜனவரி 15க்குள்ளே எல்லா துளிரும் அடித்து முடிச்சிடும். அப்போ இந்த துளிர் அடிக்கிறதா இருந்தால் எப்போ இந்த கிளைகளில் துளிர் அடிக்குது அப்படின்னா இதில் ஒரு பூ பூக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம், கவாத்து பண்ணுறதுக்காக மகசூலை கூட்டுறதுக்காக இந்த ஒரு கிளைக்கு பதிலாக 3 கிளையை உருவாக்க போகிறோம். உருவாக்குறதுக்கு இந்த இடத்துல, அதாவது பச்சை மரம் இடத்துல வெட்டிட்டோம்னா வெட்டியாச்சு.
பச்சை மறையிற இடத்துல.
வெட்டின இடத்துல இந்த இயற்கை பேஸ்ட்டை மேலே போட்டுடணும். நிறைய சிம்பு அடிக்கும். அதில் 3 மட்டும் வச்சுட்டு மற்றதுக்கப்புறம் கைட்டே கிள்ளி விட்டணும். இது சிசர் தேவையில்லை. கிள்ளி விட்டீங்கன்னா இதில் ஒரு கொத்துக்கு பதிலாக 3 வச்சிடும். அப்போ இதே மாதிரியே இதில் எது எது தேவையோ, அதாவது பென்சில் திக்னஸ், இதுதான் பென்சில் திக்னஸ். சும்மா சாதாரண குச்சி குச்சியாக இருக்கிறதெல்லாம் போய் அந்த நுனியை வெட்டக்கூடாது. பென்சில் திக்னஸ் இருக்கக்கூடிய கிளைகள் மட்டும்தான் பூவை கொடுக்கும். அந்த இதை வந்து வெட்டி வச்சுட்டோம்னா இதில் 3 கிளைகள் வரும். 3 கிளைகள்லேருந்து இந்த கொழுந்து வந்துச்சுன்னா 3 கொழுந்து அடிக்கும்.
ஆல்ரெடி கொழுந்து அடிச்சிருக்கிறதுல வெட்டக்கூடாதா?
கொழுந்து அடிக்கல வெட்டக்கூடாது.
ஆ.
அது புது கொழுந்து அடிக்காது. கொழுந்து அடிக்கிறது வந்து இந்த தவறான மழையை பெஞ்சதுனால, அது எப்பவுமே மாமரத்தை பொறுத்த மட்டும் மழை பெய்யக்கூடாது.
ம்.
தவறி பெஞ்சிச்சுன்னா இப்போ மழை பூக்கிற காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 15லேருந்து பிப்ரவரி 15 வரைக்கும் பூக்கிற காலம். அந்த நேரத்தில் மழை பெய்யக்கூடாது. ஐப்பசி கார்த்திகையிலே மழை பெஞ்சு முடிஞ்சிருந்தா புது கொழுந்து அடிச்சிருக்கும். அப்புறம் பூ எடுக்கிற காலத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா, இல்லை தெரியாமல் நம்ம தண்ணி அந்த நேரத்தில் நிறைய கட்டிட்டோம்னா இப்போ பூக்கிற காலம் இல்லை அப்படின்ட்டு எல்லாமே புது தொழில்கள் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த நேரத்தில் மழையோ எக்ஸஸ் தண்ணியோ கட்டக்கூடாது. மரம் பூரா வெட்டி வைக்க தேவையில்லை, ரேண்டமாக பண்ணால் போதும். இப்போ உதாரணத்துக்கு இதில் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இப்போ ஆல்ரெடி இதில் 3 கிளை இருக்குது. இதை வெட்டி இதை வெட்டி இதை வெட்டி வச்சுட்டோம்னா இங்கேருந்து 6 கிளை உருவாகும். அப்போ ஒன்று ஒன்றுலேயே 3, இதுலேயும் 3 வந்துச்சுன்னா அவ்வளோ காய்களை இந்த குச்சி தாங்குமா அப்படின்னு பார்த்துக்கணும். அசஸ் பண்ணிட்டு தான் இந்த கவாத்து முறைகள் வரும்.
ஒவ்வொரு கிளையில ஒண்ணு வெட்டலாம் அப்படின்னு வச்சுக்கலாமா சார்?
இதை அடுத்த வருஷத்துக்கு பயன்படுத்திக்கலாம், நெக்ஸ்ட் இயருக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஆ.
சரியா? அதுக்கப்புறம் மேலே போக போக பார்த்தீங்கன்னா இப்படி மேலே போகிற கிளைகளில் பெருசாக பூ எடுக்காது. இன்னும் போயிருச்சுன்னா இந்த கிளைகள் எடுக்கும். நீ வர காலங்களில் நேரம் மேலே உச்சியா ஸ்ட்ரைட்டாக எந்த மரம் இருந்தாலும் கொப்பு இருந்தாலும் அதில் பூ எடுக்காது. சரியா? இப்போ
pruning பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றீங்க. pruning பண்ணணும். ஆனா ப்ரூனிங்ல இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஏதாவது சில விஷயங்கள் இருக்கா? இப்படிலாம் பண்ணிடக்கூடாது, இப்படி பண்ணிட்டா டேஞ்சர் ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இப்படி பண்ணிட்டோம்னா உதாரணத்துக்கு வந்து நமக்கு வந்து இவ்வளவு பெரிய கிளை வளர்ந்துருக்குது, இதை போய் நம்ம வெட்டணுமா, இவ்வளவு தூரம் உள்ள தள்ளி வெட்ட சொல்றாரு அப்படின்ட்டு இந்த இடத்துல வெட்டுவீங்க.
ம். ம். ம்.
இந்த மரத்தில் இது வந்து வேஸ்ட்.
ஓ!
இதில் புது நம்ம பர்பஸ் ஆஃப் டெர்மினல் pruning வந்து மகசூலுக்கான கவாத்து வந்து இதுலேருந்து 3 கிளைகளை உருவாக்குறது.
ம்.
இந்த இடத்துல பண்ணாமல் இங்கே பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பச்சையிலேருந்து சிம்பு அடிக்காது எப்பவுமே.
ம். ஆ. ஆ.
இது அப்படியே ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். வழக்கமாக விட்டுருந்தா கூட இதுலேருந்து 2 காய் கிடச்சிருக்கும். அதையும் கெடுத்து நம்ம போயிடக்கூடாது. அப்போ எங்கே அடிக்கணும்னா இங்கே தான் அடிக்கணும்.
இங்க தான். இது பேசிக்கு.
பேசிக்
வேற என்ன சார் பண்ணக்கூடாது?
இது வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு சல்லடையாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒல்லியான கிளைகளை, உள்ளே இருக்கக்கூடிய கிளைகளை மட்டும் தான் எடுக்கணும். அந்த தடிமனான கிளைகள் இருக்கு இல்லையா, தாங்குற சக்தி உள்ள கிளைகளையும் சேர்த்து எடுத்துருவாங்க. ஸோ அது பண்ணிடக்கூடாது.
உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன். ஒரு 5 கிளை இருக்கு. 5மே தடிமனா இருக்கு. எனக்கு 3 தான் வேணும்னா எத எடுக்கிறது?
அதில் மூணு சாய்ஸ் வந்து மிகப்பெரிய தடிமன் உள்ளதை எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஓ! நம்ம சாய்ஸ்ல.
கடைசியாக நம்ம சாய்ஸ் தான்.
இது வந்து காய்ப்புக்கான pruning. இது வந்து வடிவமைப்புக்கான.
இது வந்து வடிவத்துக்கு இப்போ வந்து ஷேப்பே இல்லாமல் கிடந்துச்சு.
ம்.
இப்போ ஒரு ஷேப் கொடுத்து நம்ம உள்ளே போய் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது.
அதான் இந்த 2 pruning தான் வித்தியாசம் இல்லையா?
ஆமாம், ரெண்டுக்கு நுனி வெட்டுறது, நுனி பூக்களுக்கான கவாத்து, அது வந்து செடிகளுக்கு வடிவம் கொடுக்குற கவாத்து.
கிளைகளை வெட்டுறது, இன்னொன்னு நுனிய வெட்டுறது. 2. Okay sir.
Prune பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மரங்க வந்து காட்டு மரம் மாதிரி பெருசாக இருந்த மரங்களை கரெக்டாக 1.5 மீட்டரில் 1, 2, 3, 4 பிரான்ச்சு, 5 பிரான்ச்சை கட் பண்ணி வச்சுருந்துச்சு. இது கட் பண்ணதுக்கப்புறம் நிறைய கிளைகள் அடிச்சிருச்சு. கிளைகள் அடிச்சது தேவையில்லாத கிளைகளை சன்லைட்டு, சூரிய வெளிச்சமும் காற்றும் படுற மாதிரி கிளைகளை கவாத்து பண்ணோம். வடிவம் கவாத்து பண்ணிட்டு அப்புறம் பூக்கிற கவாத்தும் சேர்த்து பண்ணியாச்சு. முதல்ல மரங்களுடைய பிக்சர் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ இதோட மரங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நம்மளுடைய பண்ணையாள் இருந்தாருன்னா தெரியாது இருக்கிறது. இப்போ அந்த பக்கம் யார் நிற்கிறாங்கிறது அழகாக தெரியும். அப்போ வெளிச்சம் காற்று போகிறதுக்கு குறுக்குன்னு இருக்க எல்லாமே நம்ம சரியான ஒரு ஓப்பனிங் பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி மரங்கள் வந்து இருக்கும்போது ஒரு பேலன்ஸாக இருக்குது. தரையிலேருந்து ஒரு கிளை வருது, 4 கிளை போகுது. ஒரு ஒரு கிளையிலையுமே அந்த காய்களை தாங்குற மாதிரி 4 அல்லது 3 இது மட்டும் வச்சுட்டு மீதப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ ஒரு ஒரு பேலன்ஸ்லையுமே இப்போ இந்த இதில் எடுத்துக்கிட்டோம்னா இதில் போய் ஒரு ஒரு கொத்துலையுமே ஒரு நுனியில் வந்து ஒரு பூ எடுக்கும். அப்போ பூ எடுக்கிறதுக்கு இதில் ஒரு கொத்துல பூ எடுக்கும், காய் வரும், இதில் காய் வரும், இதில் காய் வரும். அப்போ இது ஒரு கிளை, இதில் ஒரு கிளை, இதில் வந்து 3 காய் வருது. ஸோ இப்போ இந்த மொத்தத்தையுமே தாங்குற சக்திக்கான 3 3 கிளைகளை மட்டும் வச்சுட்டு மற்ற அப்புறம் எடுத்து விட்டுட்டோம். ஸோ இப்படி பண்ணோம்னா இந்த இதில் வந்து போதுமான காய்கள் நம்ம எடுக்கலாம் வருஷத்துக்கு ஒருக்க. இதை அடுத்த வருஷம் பண்ணும்போது எந்த கிளைகளை நம்ம வெட்டாம விட்டுருக்கோமோ, உதாரணத்துக்கு இந்த கிளையை எடுத்துருக்குறோம், இதில் வந்து 2 விட்டுட்டு 3 பூங்கொத்து வர மாதிரி 3 கிளைகள் விட்டுருக்கோம். இந்த 3லையுமே பூங்கொத்து வந்து காய்கள் வந்துடும். உதாரணத்துக்கு 3 3 காய் கிடைச்சா கூட 9 காய் கிடைக்கும். இதே இதை இந்த தடிமனில் இதையே அலோவ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதுலேயுமே ஒரு காய் கிடைக்கும். அப்போ இந்த தடிமனான ஸ்டெம் வந்து 10-20 காய்களை தாங்கிறதுக்கு சக்தி இல்லாததுனால இந்த வருஷம் இதை அலோவ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இயருக்கு இதுலேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கும். இப்போ இதில் காய் வந்துட்டு வரக்கூடியது அப்புறம் இந்த வருஷம் எடுத்துக்குவோம், அடுத்த வருஷம் இதை கட் பண்ணுவோம், இதுலேருந்து காய்கள் வரும். ஸோ அப்போ ஆல்டர்னேட்டாக ஒரு ஸ்டெம்மில் பேலன்ஸ்டாக எவ்வளவு காய்கள் வேணுமோ அதுக்கு மட்டும் கவாத்து பண்ணிவிட்டு மற்றதை விட்டுறணும். பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு வருஷமும் இதே ஹைட்டில் மெயின்டைன் பண்ணலாம். இப்போ இந்த இப்படி பார்க்குற மரத்தை நம்ம அடுத்த வருஷம் மரம் பெருசாயிருமா அப்படின்னா பார்க்க தேவையில்லை. அடுத்த வருஷம் வடிவம் கொடுக்கவே தேவையில்லை. இன்னும் 3 வருஷம் கழிச்சு இதுக்கு வடிவம் கொடுத்தா போதும். இந்த பூக்கிற கிளைகளை வருஷம் வருஷம் வெட்டுவோம். வருஷம் வருஷம் இந்த மாதிரி செப்டம்பர் 15லேருந்து அக்டோபர் 15க்குள்ள வெட்டிட்டோம்னா இந்த மழை காலத்தில் புது துளிர்கள் அடித்து காய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மரத்தை 20 வருஷம் ஆனாலும் 25 வருஷம் ஆனாலும் இதே ஹைட்லேயே நான் அழகாக பண்ணிக்கலாம். இப்படி சல்லடை சல்லடையாக இருக்கிறதுனால பூச்சிகள் நோய்கள் தாக்குதல் நிறையா இதில் வராது. நமக்கு நம்ம அந்த செலவும் குறையும். அறுவடை பண்ணுறது ஈஸி. ஒரு ஒரு காய்களும் நம்ம ஈஸியாக வாட்ச் பண்ணுறதுக்கு ஈஸி. ஏதாவது ஒரு பூச்சி நோய் தாக்குதல் வந்தால் இயற்கை மேலே வேப்பெண்ணெய் மருந்து அடிக்கிறதோ நமக்கு ஈஸியாக அதை பண்ணிவிட்டு அந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே விவசாயிகளுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால இதை பண்ணிக்கலாம்.
சார், கவாத்து பற்றி A to Z கம்ப்ளீட்டாக சொல்லிட்டீங்க. கவாத்து சிறப்பாக நீங்கள் சொன்னபடி பண்ணியாச்சு. அடுத்தது என்ன, எப்படி பராமரிக்கணும்? ஒரு சிம்பிளாக சொல்லுங்கள். வேற என்னென்னலாம் பண்ணணும்?
இந்த கவாத்து பண்ணதுக்கப்புறம் முதல் பண்ண வேண்டிய பதிவே இதுதான், பேஸ்ட் அப்ளை பண்ணுறது. அதுக்கப்புறம் இதில் 3 சிம்பிளாக அடிக்குது. இந்த 3 சிம்பிள் அடித்து வளர்கிறதுக்கு தேவையான தண்ணி வேணும், உரம் வேணும். அந்த உரத்தை கம்பல்சரியாக கொடுக்கணும். எப்போ உரம் கொடுப்போம்? நிறைய விவசாயிகள் தண்ணி பாய்ச்சுற வசதி இருந்தால் எப்போ கவாத்து பண்ணுறீங்களோ அந்த வாரத்திலேயே உரம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷனல் ஹைட்டு 6 அடி 7 அடி மரங்கள் இருக்கக்கூடிய ஹைட்டுக்கு மரங்களுக்கு நீங்கள் தாராளமாக ஒரு 5 கிலோ வந்து மண்புழு உரத்தை ஃபுல்லாக நல்லா போட்டுக்கணும். அதே மாதிரி மக்கிய மாட்டு சாண உரங்கள் வந்து அதை மாதிரி 2 மடங்கு. இப்போ 5 கிலோனா 10 கிலோ வந்து மக்கிய மாட்டு சாண உரம், 5 கிலோ மண்புழு உரம், அதே மாதிரி அரை கிலோ வந்து வேப்ப புண்ணாக்கு. இந்த மூணையும் கலந்து நல்லா, இது இயற்கை உரங்கள், இது செறிவூட்டப்பட்ட ஒரு மரத்துக்கான உரங்களை.
ஒரு மரத்துக்கு சொல்கிறீங்க சார்.
இதை பூரா எப்படி பண்ணணும் அப்படின்னா, சில பேர் தவறான உரங்கள் குழி எடுத்து வைக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. எல்லா பக்கமும் உரம் போடணும், ஒரு பக்கம் மட்டும் உரத்தை போடக்கூடாது. நான் சொன்ன மாதிரி 10 கிலோ மாட்டு சாண உரம், 5 கிலோ மண்புழு உரம். இந்த கவாத்து பண்ண மரங்களுக்கு, வழக்கமான மரங்களுக்கு வந்து இதை விட பாதி தான் வைப்போம். கவாத்து பண்ண மரங்களுக்கு வந்து இது தாக்கப்பட்ட மரங்கள், நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ண மரங்கள், அதுக்கு ஒரு ICU care இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கவனிப்பு வேணும். அதுக்காக இந்த மாதிரி உரங்களை போட்டோம் அப்படின்னா மழை காலத்துலேயோ இல்லை தண்ணி பாய்ச்சுற மாதிரி போட்டோம்னா அது உரங்களை எடுத்துட்டு இதுலேருந்து புது துளிர் அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். உரத்தை போடுறது எப்படி போடணும்னா, எந்த இடத்துல உரம் போடுறது குழி எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எந்த இடத்துல உரம் போடணும்னா உச்சி வெயிலில் பார்க்கணும். மேலேருந்து 12 மணி 1 மணிக்கு வந்து சூரிய வெளிச்சம் படுற நேரத்தில் இந்த கவாத்து பண்ண மரங்கள்ல எவ்வளோ தூரத்துக்கு நிழல் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இதுதான் மரம்னா இந்த மரத்துக்கு கீழே ரவுண்டு பண்ணிக்கணும். உச்சி வெயிலில் இப்போ நிழல் வந்து எவ்வளோ தூரத்துக்குன்னு ரவுண்ட் பண்ணிக்கணும். இதை ஒரு குச்சியால் ரவுண்ட் பண்ணிட்டு இந்த குச்சி ரவுண்டுக்கு அந்த பக்கம் உரம் போடக்கூடாது, வேஸ்ட் ஆயிடும்.
இதே உர அளவு முறைகளை வந்து 10 தாண்டிய மரங்களுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த 10 வருடங்களை தாண்டிய எத்தனை வருட மரமாக இருந்தாலும் இந்த உர அளவுகளை வருடத்திற்கு 4 முறை, 3 மாதங்களுக்கு ஒரு முறை வந்து நீர் பாய்ச்சுற அளவுல இந்த உரங்களை போட்டு தண்ணீர் கட்டினோம்னா நல்ல இயற்கை விவசாயத்தில் வந்து விவசாயிகள் வந்து நல்ல சிறப்பாக எடுக்கலாம்.
இப்போ நான் சொன்ன பரிந்துரைக்கப்பட்ட 10 கிலோ மாட்டு சாண உரம், 5 கிலோ மண்புழு உரம், அரை கிலோ வேப்ப புண்ணாக்கு மூணையும் நல்லா சரிவிகிதமாக கலந்துக்கிட்டு அதை பூமியில் அந்த பக்கம் நல்லா கொத்தி விட்டுட்டு போடணும்.
இந்த நிழல் படுற இடங்கள அந்த ரவுண்டு ஃபுல்லாக போட்டுட்டு மறுபடியும் மண்ணை வச்சு கொத்தி விட்டுட்டு கம்பல்சரியாக தண்ணி கட்டணும். இது ரெகுலராக இந்த உரத்தை போட்டு தண்ணி கட்டினோம்னா எல்லாமே புது துளிர் அடிச்சிடும். ஸோ இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி உரங்கள் போதும். செயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து அதுக்கு தேவையான யூரியா, சூப்பர் பொட்டாஸ்லாம் சேர்த்து போடணும். நிறைய pasumai vikatan வாசலுக்கு அப்புறம் இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால இந்த உரங்கள் அடிப்படை. அப்போ நிறைய விவசாயிகள் வந்து எங்கள் மண் செழிப்பான மண், நல்ல தரமான மண் அப்படின்னு சொல்லிட்டு உரம் போடாமல் விட்டுட்டீங்கன்னா நார்மலாக இருக்கும்போது காய்க்கும். கவாத்து பண்ண மரங்களுடைய துளிர் அடித்தாதான் காய் கிடைக்கும். துளிர் அடிக்கிறதுக்கு உரங்கள் அவசியம்.
ஓகே சார், நன்றி. நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பகிர்ந்துட்டீங்க. கவாத்தில் ஆரம்பித்து அதை பராமரிக்கிற வரை நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. நன்றி சார்.
நல்லதுங்க.
உங்கள் விடுமுறையை மேலும் கொண்டாட்டமாக மாற்ற பெர்ஃபெக்ட் பேக்கேஜ் இதோ. சிம்லா, குலு, மணாலிக்கு குறைந்த செலவில் 5 நாட்கள் குலு குலு சுற்றுலா. இன்றைய அணுகுங்கள் உங்கள் குமரன் டிராவல்ஸ். தொடர்புக்கு 9442180430 மற்றும் 9442280430.